ஆசை ஆசையா சாப்பிட்ட வாழைப்பழத்தினால் வந்த வினை. நினைத்து பார்க்க முடியாத பேரிழப்பால் கதறி துடிக்கும் பெற்றோர்கள். குழந்தைகள் பழம் சாப்பிட்டால் உயிர் போகுமா? தெளிவாக விவரிக்கும் டாக்டர்கள்.
பேபி இப்படி திருப்பி விட்டு 5 டைம் வந்து பேக் த்ரஸ்ட்டுன்னு சொல்லுவோம். 1 2 3 4 5, ஓகேங்களா? அதுக்கப்புறம் இப்படி திருப்பிட்டு மறுபடியும் வந்துட்டு இந்த நிப்பிள் லைன் சொல்லுவோம். இந்த நிப்பிள் லைனுக்கு கீழே வந்துட்டு இந்த 2 ஃபிங்கர் இல்லைன்னா 3 ஃபிங்கர் வச்சு 2 3 4 5 அது கொடுக்கும்போது பேபிக்கு வந்து இதில் வந்துடும். ஸோ நம்ம இப்படி ஸ்வீப் பண்ணி எடுத்துக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி வந்து நம்ம 3 டைம் பண்ணணும். 1 2 3 4 5.
Erode மாநகராட்சிக்கு உட்பட்ட அன்னை சத்யா நகர் பகுதியை சேர்ந்தவங்க மாணிக்கம் முத்துலட்சுமி தம்பதி. ரெண்டு பேருமே கூலி வேலை செய்கிறாங்க. இவங்களுக்கு 5 வயசுல ஒரு பையன் இருக்கான். பேரு சாய்ச்சரன். நேற்று குழந்தைய பாட்டி வீட்டில் விட்டுட்டு பெத்தவங்க வேலைக்கு போயிட்டாங்க. கிளம்பும்போது குழந்தைக்கு டாட்டா சொல்லி அள்ளி அணைச்சி முத்தம் கொடுத்துட்டு சந்தோஷமா வேலைக்கு போனாங்க. ஆனால் திரும்பி வந்து பார்த்தபோது பெத்த பிள்ளை இருந்த நிலைமையை பார்த்து கதறி துடிச்சிட்டாங்க. பாட்டி வீட்டில் இருந்து ஒரு வாழைப்பழத்தை சாய்சரன் ஆசையாக எடுத்து சாப்பிட்ருக்கான். ஆனால் வாழைப்பழம் தொண்டையில் சிக்கி பிள்ளைக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்துட்டான்.
வாழைப்பழம் முழுங்கி அது தொண்டையில சிக்கி அவர் இறந்த நிலையில கொண்டு வரப்பட்டார். அவருக்கு இமீடியட்டா முதலுதவி செய்யப்பட்டது. பட் ஆனா எங்களால அந்த பையனை காப்பாற்ற முடியல. மூச்சு குழாயில வந்து அந்த பையன் அந்த மொந்தன் வாழைன்னு சொல்லி அந்த வாழையை சாப்பிட்டுருக்காங்க சார். அந்த மொந்தன் வாழை வந்து போய் பெரிய இதா போலஸா போயிருந்ததுன்னா கண்டிப்பா அவனோட பேசேஜ், நம்ம யூஸ்வலா சில்ட்ரன்ஸ்க்கு வந்து மூச்சு குழாய் வந்து இங்க நேசோபெரிஞ்சியல் கீழே வந்து பாத்தீங்கன்னா லெஸ் தென் 1 சென்டிமீட்டர் தான் இருக்கு. ஒரு 11 மில்லிமீட்டர் அந்த சைஸ்ல தான் இருக்கு. ஸோ இவன் சாப்பிட்ட அந்த பார்ட்டிகளோட சைஸ் பெருசா இருந்ததுன்னா அந்த வாழைப்பழத்தோட இது வந்து ஆட்டோமேட்டிக்கா உணவு குழாய்க்கு பதிலாக இதுல போயிருந்திருக்கலாம். இல்ல உணவு குழாயில அவனால முழுங்க முடியாம இருமி இருந்தான்னா அது கம்ப்ளீட்டா புறையேறி மூச்சு குழாய்க்கு வந்துடும். ஸோ அதுவும் பாசிபிலிட்டி இருக்குங்க.
என்னென்ன மாதிரி ப்ரிகாஷன்ஸ் எடுத்து அந்த பையனை காப்பாற்ற?
ஆமா, இது வந்து பேரண்ட்ஸ்க்கு அவன் சாப்பிடுறப்போ இவன் திணறான், அவங்க ஃபுல்லா அது பார்ஷியல் பிளாக்கு கம்ப்ளீட் பிளாக்னு ரெண்டு டைப்பா சொல்லுவோம். மூச்சு குழாயில வந்து அடைக்குது அப்படின்னா பார்ஷியல் பிளாக்னா அவங்களால பேச முடியும், ஏதாவது சொல்லி அழுவாங்க, ஏதாவது நடக்கும். இவனுக்கு கம்ப்ளீட்டா பிளாக் ஆயிருக்கிறதுனால அவனால பேச முடியல, இரும முடியல, எந்த சவுண்டும் அவனால பண்ண முடியல. உடனே அவங்க பேரண்ட்ஸ் இம்மீடியட்டா என்ன பண்ணிருக்கணும், அந்த பையனை திருப்பி முதுகுல வந்து 5 பேக் ப்ளோ கொடுத்துருக்கலாம். கையில தூக்கி போட்டு முதுகுல 5 அடி அடிச்சிருந்தாங்கன்னா அந்த வாழைப்பழம் அப்படியே வெளியில வந்திருக்கும், தொண்டையில இருந்து வெளியில விழுந்திருக்கலாம். இல்லைன்னா அப்டாமினல் த்ரஸ்ட்னு சொல்லி வயிற்றுல கை அமுத்தி மேல பிளஸ் இன்வர்டு, மேல பிளஸ் இன்வர்டு வந்து ஒரு அப்டாமினல் த்ரஸ்ட் அந்த மாதிரி ப்ளோ கொடுத்துருந்தாங்கன்னா அது வந்து வெளியில வந்திருக்கும். இது இம்மீடியட்டா பண்ற ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணியிருந்தா அந்த குழந்தைய கண்டிப்பா காப்பாத்திருக்கலாம். ஸோ அதனால மக்களுக்கு வந்து மெயினா இந்த அவேர்னஸ் இருக்கணும். ஸோ குழந்தை முழுங்கிட்டாங்க, மூச்சு திணறுது, பேச முடியல அப்படின்னு பாக்குறாங்கன்னா அந்த சீன்லேயே இம்மீடியட்டா இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணாங்கன்னா அந்த குழந்தைய காப்பாத்திடலாம்.
பெற்றோர்கள் அந்த மாதிரி பழங்கள் இருக்கும்போது எந்த மாதிரியான பழங்கள் கொடுக்கலாம்? இது வந்து ஏதாவது இது ரொம்ப காஞ்சி இருந்துச்சா இல்ல பழுக்க வந்துச்சு அந்த பழம்.
கண்டிப்பா.
அது டெஸ்டிங்ல ஏதாவது?
இது வந்து பொதுவா குழந்தைங்களுக்கு வந்து சோக்கிங்னு தொண்டையில அடைச்சு கொண்டு வர்றது மெயினா ஃபுட்டு இதுதான், ஃபுட் ஐட்டம்ஸ் தான். அதுல மெயினா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த ஆல்மண்ட் சொல்ற அந்த பாதாம் பருப்பு, இந்த மாதிரி பீனட்டு, பட்டாணி, இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு போய் டக்குன்னு மூச்சு குழாயில அடைச்சுக்கும். ஸோ அது வந்து என்ன பண்ணும், அது நல்லா வேக வச்சு நல்லா பல்பியா பண்ணி அப்படி கொடுக்கலாம். இல்லைன்னா அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அவங்க குழந்தைங்க கண்ணில் படுற மாதிரி வைக்கக்கூடாது. அவங்க எடுத்து போட்டுதான் இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. இதே பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 4.7% வந்து நம்ம இந்தியால இந்த மாதிரி சோக்கிங்னால ஆக்சிடென்டலா டெத்து வர்றது வந்து 2021 ஸ்டடியில வந்து சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி. அதனால குழந்தைங்களுக்கு முழுங்க மென்ன முடியல, முழுங்க தெரியாத ஆப்ஜெக்டை பக்கத்துல வைக்கக்கூடாது, அவங்க கண்ணில் படுற மாதிரி வைக்கக்கூடாது. இந்த மாதிரி பழங்கள் இந்த மாதிரி கொடுக்குறப்போ சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி அவங்க ஒவ்வொன்றா முழுங்கணும். ஒரேதா எடுத்து வாய்க்குள்ள மௌத்துக்குள்ள போட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தொண்டையில அடைப்பட்டு கடைசியில மரண இழப்பு இந்த மாதிரி ஏற்படுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குங்க சார். ஸோ சின்ன சின்ன குவான்டிட்டியா கொடுக்கணும், கட் பண்ணி பண்ணி கொடுத்துருந்துருக்கலாம். ரெண்டாவது வேக வச்சு கூட கொடுத்துருந்துருக்கலாம். அந்த மாதிரி அதுல வாயில ஒட்டி அவங்களால முழுங்கவும் முடியாம புறையேறி இந்த பையனுக்கு இதாயிருக்கு. இந்த பாய் நேற்று கூட்டிட்டு வரப்போ நம்ம பார்த்தோம். பார்த்தப்போ ஓரல் கேவிட்டிலேயே பாத்தீங்கன்னா வாழைப்பழம் இருந்தது. ஸோ அவன் முழுங்கிட்டு போராடி இருக்கான். ஸோ போராடுறப்போ வாந்தி பண்ண ட்ரை பண்ணியிருக்கான். அப்போ வந்து மூச்சு குழாய்க்குள்ள போயிருந்திருக்கும். இது வீட்டுல நடந்திருக்கு. ஸோ அதுதான், ஏன்னா கொஞ்சம் பழங்கள் எல்லாமே அவனோட மவுத்துக்குள்ளதான் இருந்தது, வாய்க்குள்ள இருந்தது ஆக்சுவலா வாய் திறந்து பாக்குறப்போ. ஸோ அதனால பொறையேறி தான் போய் கூட அடிச்சிருந்திருக்கலாம் இவனுக்கு. ஸோ அந்த பாசிபிலிட்டி இருக்கு. அதனால இம்மீடியட்டா அந்த ஹீம்லிக் மேனுவங்கிற ஃபர்ஸ்ட் எய்ட் இம்மீடியட்டா பண்ணியிருந்தா இந்த மாதிரி குழந்தைங்களை இம்மீடியட்டா காப்பாத்தலாம். அந்த மாதிரி
இப்போ எவ்வளவு நாளுக்கு முன்னாடி கூட்டிட்டு வந்தா பையனை காப்பாற்று?
அதாங்க சார், அது பார்ஷியல் பிளாக்னு இருக்கு, கம்ப்ளீட் பிளாக் இருக்கு. ஸோ கம்ப்ளீட்டா அந்த இப்போ ஒரு 1 சென்டிமீட்டர் சைஸ் சொல்றோம்னா அந்த ஃபெரிஞ்சியல் ஏர்வே அது 1 சென்டிமீட்டர் ஃபுல்லாவே அடிச்சிருச்சுன்னா கம்ப்ளீட் பிளாக். அது இம்மீடியட்டா அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் வந்து அவங்க பண்ணணும். ஸோ பண்ணாங்கன்னா அது வெளியில வந்துடும், அந்த ஃபுட் மெட்டீரியல் வெளியில வந்துடும். வந்துட்டா காப்பாத்திக்கலாம். சப்போஸ் பார்ஷியல் பிளாக்னாலும் அவனால பேச முடியும், அழுக முடியும், பட் ஆனா மூச்சு திணறல் கஷ்டப்படுவாங்க. ஸோ மேக்சிமம் பிரெயினுக்கு போற ஆக்சிஜன் 4 நிமிஷம் தான். ஸோ அதனால அந்த 4 மினிட்ஸ்க்குள்ள நம்மள சேவ் பண்ணி ஆகணும் அந்த பாய்ஸ் அந்த மாதிரி.
நேம்.